தனிநபராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, அதற்கும் மேல் சொல்லுவேன், அமைச்சராக இருந்த காலத்தில் மதுரைக்கு ஒரு புது டைடல் பார்க், புது மெட்ரோக்கு திட்டம், டிபிஆர் எல்லாம் ஏற்பாடு செய்த எனக்கு பெருமை உள்ளது. இதை படிப்படியாக செயல்படுத்துவோம். பொதுவாக ஒரு தேர்தலில் ஒரு அரசியல்வாதி மக்களை சந்திக்கும் போது, நான் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறது, எந்த அளவுக்கு எங்களுக்கு மனித நேயம் இருக்கு, எந்த அளவுக்கு எங்களுக்கு செயல் திறன் இருக்கு, நாங்கள் நல்லவர்கள், நாங்கள் வல்லவர்கள், எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறுவது முறை, அழகு. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதோடு ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இருக்கு இந்த தேர்தலில். என்னவென்றால், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ற போட்டியாக இருந்தால் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், விளைவின் அடிப்படையில், தகவலின் அடிப்படையில், கணக்கின் அடிப்படையில் எங்கள் ஆட்சி அதிமுக ஆட்சியோட சிறந்த ஆட்சி அப்படின்னு கூறுவேன். உண்மை அது, அன்றைக்கும் உண்மை, இன்றைக்கும் உண்மை. ஆனால் இன்றைக்கு ஒரு பெரிய புது தீய சக்தி, ஒரு பாசிச சக்தி நாடையே அடிமைப்படுத்தி ஜனநாயகத்தையே பணநாயகம் என்ற விஷத்தால் படுகொலை செய்து ஒரு பிணமாக தான் வைத்திருக்கிறது. இந்த கொடூரமான ஆட்சி, டெல்லியில் இருக்கும் பாசிச ஆட்சி, தேர்தல் பத்திரம் என்ற உலகத்திலேயே மிக பெரிய நிர்வாக ஊழலை உருவாக்கின ஆட்சி, தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஆட்சி, சாதாரண மனிதர்களை துன்புறுத்தும் ஆட்சி, கார்ப்பரேட்டுகளுக்கும் இந்த கட்சியோடைய இணையும் துரோகிகளுக்கும் மட்டும் செயல்படுற ஆட்சி ஒரு நாள் நீடித்தால் இந்தியா என்ற நாடோ, ஜனநாயகம் என்ற விதிமுறையோ, தமிழ்நாடு என்ற அடையாளமோ நீடிக்காது என்ற தெளிவான கருத்தை நான் உங்கள் முன் வைக்கிறேன். தலையும் தெரியாத காலும் தெரியாத சர்வாதிகாரி அரசாங்கம், பண மதிப்பிழப்பு, தவறான ஜிஎஸ்டி, கொடூரமான லாக்டவுன் என்று ஒன்னொன்னா தவறான முடிவுகள் எடுத்து இருந்த பொருளாதாரத்தை பாதாளத்துக்கு கொண்டு போய் வேற எந்த நாட்டிலையும் கொரோனா காலத்துக்கு போது வந்த வீழ்ச்சி இந்தியா அளவுக்கு வரவில்லை. இந்தியாவில் மட்டும் 6% மொத்த உற்பத்தி சரிஞ்சுது. என்ன ஆச்சு? இந்தியாவுடைய பொருளாதாரம் தலா இங்க இருந்துச்சுன்னா பங்களாதேஷோடது இங்க இருந்துச்சு. இந்த விஞ்ஞான பொருளாதார மேதைகள் வந்த உடனே என்ன ஆயிடுச்சு? இந்தியா இங்க வந்துருச்சு, பங்களாதேஷ் மேல போயிடுச்சு. 2018க்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பங்களாதேஷோடைய தலா பொருளாதாரம் இந்தியாவோட கூடுதலா இருக்கு. இதுதான் இவங்களுடைய திறன், இவங்களுடைய தகுதி.
இந்த லைன்ல எத்தனையோ கோரிக்கைகள் வச்சிருக்கீங்க, ஓரளவுக்காவது நான் தீர்த்திருக்கிறேன். முக்கியமான ஒரு கோரிக்கை நீங்க வைத்தது இது வரைக்கும் தீர்க்க முடியாத கோரிக்கைன்னா சொல்லுங்க. யாராவது சொல்லுங்க தைரியமா. பட்டா வாங்கணும்னு ஏன் இது வரைக்கும் தீர்க்க முடியல? ஏன் முடியல? இந்த நிலம் யார் பேர்ல இருக்கு? தமிழ்நாடு அரசாங்க பேர்ல இருந்தா பட்டா வாங்கி கொடுக்கறது என்னால முடியும். ஒன்றிய அரசாங்கத்தோடைய உதவி இல்லாமல் செய்யவே முடியாது. அவங்க சொத்துல இருக்கிறத என்ஓசி எல்லாம் கொடுக்க முடியாது. ஏலியனேஷன் பேரு. ஏலியனேஷன் எப்படி நாங்க ஏர்போர்ட்டுக்கு நிலத்தை ஏலியனேஷன் கொடுக்கிறோமோ அவங்க நிலத்தை ஏலியேஷன் பண்ணாதான் எங்களுக்கு வர முடியும். என்ஓசி கொடுத்து என்னத்தை வச்சு பண்றது? சட்டமா இருக்கு ஏலியனேஷன் இல்லாம. ஏதோ வடை சுடுவாங்க வாயில, இதுதான் அவங்களுடைய வழக்கம். நான் படிச்சவங்க, என்கிட்ட இந்த உருட்டெல்லாம் நடக்காது. நான் நிதியமைச்சராக இருந்தவங்க, எனக்கு எப்படி எதை நகர்த்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். 1,00,000 கோடிக்கு திட்டத்தை தீட்டியிருக்கிறோம் மாநிலத்தில். அதனால்
மதுரை மத்திய தொகுதியில் இதுவரைக்கும் மதுரையில் இருக்கிற 10 சட்டமன்ற தொகுதிகளில் தொடர்ந்து முன்னிடத்தில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எங்க கூட்டணிக்கும் ஆதரவு அளிக்கிற இந்த தொகுதி மீண்டும் ஒரு முறை இந்திய அளவில் ஒளி பரப்பும் வகையில் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு 19ஆம் தேதி ஒரு வாக்களித்து, நாங்கள் தமிழர்கள், நாங்கள் மதுரைக்காரர்கள், எங்களுக்கு சுயமரியாதை, சமூக நீதி, மத நல்லிணக்கம் தான் முக்கியம். பாசிசர்களும் திறனற்றவர்களும் மனித நேயமற்றவர்களும் தீவிர தமிழுக்கு எதிரிகளும் என்றைக்கும் எங்கள் மேல் கொடுங்கோல் ஆட்சியை நடத்த முடியாது என்றதை தெளிவாக அறிவிக்கும் வகையில் வாக்களியுங்கள் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.